சார், ஃபஸ்ட்டெல்லாம் ஜாதகத்தில் 10 பொருத்தத்தில் 7 பொருத்தம் கரெக்டாக இருந்தால் பொண்ணு கொடுக்கலாம், மாப்பிள்ளை கொடுக்கலாம். ஆனால் இப்போ இவங்க வைக்கிற கண்டிஷன் க்ரைட்டேரியாவில் 10க்கு 10மே கரெக்டாக இருந்தால் தான் கல்யாணமே நடக்குது சார். கல்யாணங்கிறதே ஒரு கனவு மாதிரி இருக்குது. சொந்த வீடுங்கிறது கனவுங்கிறத தாண்டி இப்போ கல்யாணங்கிறதே கனவாயிடுச்சு. இப்போ கல்யாணமே லேட்டாக பண்ணால் குழந்தை எப்போ பெற்றுக்கிறது, அந்த குழந்தை எப்போ படிக்க வச்சு அதுக்கு எப்போ நல்லது கெட்டது பார்க்குறதுங்கிறது தெரியாமல் இருக்குது. அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு ஃபியூச்சரில் கல்யாணங்கிறது பண்ணிக்க மாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் கூட இருக்குது சார் எனக்கு. நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எப்படி போகுதுங்கிறது எனக்கு தெரியல, அப்படி தான் இருக்குது. நான் ஃபேஸ் பண்ணது எப்படின்னா, பே ஸ்லிப்பை ஃபஸ்ட்டு அனுப்பு, அதை பார்க்குறோம் ஃபஸ்ட்டு. இது எனக்கு நடந்த இன்சிடென்ட் சார். பே ஸ்லிப்பை அனுப்பிட்டு அதில் செக் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் பொண்ணோட ஃபோட்டோ, பொண்ணு பற்றின டீட்டெயில்ஸ் இதெல்லாம் வருது.
எனக்கு பொண்ணு பார்க்கணும் அப்படின்ற ஆசை வந்தது வந்து ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக தான் வந்துச்சு. ஏன்னா என் கூட ஒரு 18 இயர்ஸாக ட்ராவல் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கல்யாணமே பண்ண மாட்டேன்னு சொன்ன ஃப்ரெண்ட்ஸ் கூட கல்யாணம் பண்ணிட்டாங்க.